நான் வந்து கிருபா தோட்டத்தில் வேலை பார்க்கேன். அங்கே வந்து ஒரு பெரியவர் ஒரு பெரியவரை வந்து கவனிச்சிட்டு இருக்கேன் நான். அவருக்கு வந்து ஒரு எழுபத்தி எட்டு வயசு இருக்கும். எனக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தக்காரர் தான். அவரை கவனிச்சுட்டு அங்கே வந்து ஒரு நைல்ஸ் கம்பெனியில் கம்பெனி வச்சுருக்க ஆல்வின்கிறவன், நைல்ஸ் கம்பெனியில் ஆல்வின்கிறவன் அங்கே மேனேஜராக வேலை பார்க்குறான். அங்கே மேனேஜராக வேலை பார்க்குறான். அவன் என்னை வந்து ஏப்ரல் மாதம் வந்து இந்த அந்த கம்பெனி கிருபா தோட்டத்து ஓனர் வந்து அமெரிக்கா போயிருந்தார். அப்போவுமே அவன் என்கிட்ட ரொம்ப என்னைய வந்து வம்பு இழுத்தான், என்னை ரொம்ப அவ அவக்குறைவாக பேசினான். நான் அதனால் அவன்கிட்ட பேச்சு நிப்பாட்டிட்டேன். அவர் மே ஒன்றாந்தேதி வந்தார். அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன், சென்னையிலேருந்தே வந்தேன். வந்து அதுக்கப்புறம் இருந்தேன். அவன் வந்து அதுக்கப்புறம் பேசும்போது நான் பேச மாட்டேன். அவன் பேசினா நான் பேசலை. அவனுக்கு அந்த கோவமா என்னன்னு தெரியல. நேற்று நான் அங்கே ம கிச்சனில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வந்து ஒரு பொண்ணு புதுசாக வந்திருக்கா. அவளுக்கு வந்து பாலுக்கு இது சொல்லி கொடுக்கறதுக்காக யார் யார் ரெகுலராக வாங்குறவங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லி கொடுக்கறதுக்காக அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். ஆனால் இவன் வந்து ரொம்ப ஜடமடையாக என்னை அசிங்க அசிங்கமாக பேசினான். பேசினோடனே நான் வந்து பதில் பேசுறதுக்குள்ளார அவன் கிச்சனுக்குள்ளே ஓடி வந்து என்னை ரொம்ப அடித்து, அந்த பெரியவர் வந்து தடுத்தார் அடிக்காதன்னு சொல்லி. அப்படின்னு அந்த பெரியவரை தாண்டி என் காலில் மிதித்து என் தலையில் அடித்து, இப்போ நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே தேசத்துக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு எனக்கு கூட யாருமே அட்டெண்டர் யாரையுமே நான் கூப்பிடலை. எனக்கு நீங்கள் தான் எனக்கு ஏதாவது உதவி செய்யணும். எனக்கு எனக்கு நான் நேற்று நைட்டு ஒம்போதரைக்கு அங்கே நடந்தது அந்த சம்பவம்.
ஹாஸ்பிட்டலில் எப்போ அட்மிட் ஆனீங்க? சரி, இப்போ என்ன?
நைட்டு பத்தரை மணிக்கு இப்போ பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
சரி
ஸ்கேனு எல்லாமே எடுத்திருக்காங்க.
சரிங்க. இது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
அவங்களே கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டாங்க.
சரி, உங்களை ஸ்டேஷன் போலீஸ் யாரும் விசாரிச்சாங்களா?
அவங்களே எழுதிட்டாங்க. அந்த புதுக்கோட்டையிலேருந்து போலீஸ் எனக்கு ஃபோன் பண்ணி மட்டும் கேட்டாங்க. நான் சொன்னேன் என்ன நடந்ததுன்னு. நான் சொன்னேன், இப்படி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போதே அடிச்சுட்டான் வந்து அப்படின்னு சொன்னேன். உதவி யாரோட ஆதரவும் இல்லாமல் தான் நாங்கள் வேலைக்கே நான் போனேன். மூணு பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். அதனால்
ஓனர், அந்த கார்டன் ஓனர் எதுவும் பேசினாரா? எதுவும் சொன்னாரா?
ஓனர் வந்து அடித்தது தப்பு தாம்மா, மன்னிச்சுக்கோமா, நான் உன்கிட்ட மன்னிப்புக்கிறேம்மா, மன்னிச்சுக்கோமான்னு அவன் போன பிறகு சொன்னார். ஆனால் இப்போ
இல்லை அவர் எதுவும் ஸ்டேஷனுக்கு எதுவும் சொல்லியிருக்காரா? இப்படி அவர் அடித்தார் என்ன ஏது?
தெரியல தெரியல அது எனக்கு தெரியல. எனக்கு இப்போ ஃபோன் பண்ணி எப்படிமா இருக்குது, பரவாயில்லையா, நிறையா போய் இப்போ பிளட் டெஸ்ட் எடுக்க வந்திருக்காங்க. இப்போ தான் அவங்க கூப்பிட்டாரு, ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி பிளட் டெஸ்ட் எடுக்க வந்திருக்காங்க. நான் போனேன்னாரு. யாரையாவது உதவிக்கு அனுப்பட்டா அப்படின்னு கேட்டார் அவர். ஆனால் நான் வேண்டாம், நான் எனக்கு எப்போ அனுப்புகிறாங்கன்னு தெரியல. இப்போ மாத்திரை போட்டிருக்கனால கொஞ்சம் வலி பரவாயில்ல. இந்த பக்கம் அடி, இந்த கை, இந்த கை, இந்த இந்த பக்கம் மிதிச்சது, கொஞ்சம் கூட அவருக்கு ம மனிதாபிமானமே இல்லாமல் அடித்தான். அவனும் அங்கே மேனேஜராக வேலை பார்க்கான். அவனும் அவருக்கு தூரத்து சொந்தம், நானும் அவருக்கு தூரத்து சொந்தம். அவன் தண்ணி கம்பெனியோட ஓனர் பேர் ஆல்வின். நைல்ஸ் கம்பெனி தண்ணி கம்பெனி இருக்குல்ல புதுக்கோட்டையில், அதோட ஓனரு. அங்கே மேனேஜராக வேலை பார்க்கான்.